மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட இருக்கும். ஒரு விஷயத்தை எனக்கு தெரியாத பெரிய மனிதர்களே கிடையாது. இப்படி எல்லாமே இருந்து கூட ரொம்ப ஈஸியாக பெண்கள்கிட்ட போய் ஏமாந்துருவாங்க. பிஸ்னஸ் பார்ட்னராக யாரையாவது சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள்ட்ட சேர்ந்தா கோவிந்தாதான். இவர்களுடைய உழைப்பை இவர்கள் சுரண்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யார்கிட்டெல்லாம் போனால் இவர்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா,
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க பர்சன் ஐயா sidhar dhasan அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். மீனராசி மாதிரி வேற ஏதாவது ராசி இருக்கா? இந்த மாதிரி மற்றவங்களை ஏமாத்துறதோ இல்லை பெண்களிடம் ஜாக்கிரதையா இருக்கிறதோ இந்த மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள்?
இல்லை, அதே அதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா வகையிலும் எனக்கு திறமை உண்டு, எனக்கு தெரியாத பெரிய மனிதர்களே கிடையாது.
இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்கும்
இருக்கும். காற்று புக முடியாத இடத்துல கூட நான் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவேன். வேற ஒரு வேலையே வேற ஒரு மனிதர் பத்து முறை அலைஞ்சி தான் அதை முடிக்கணும் அப்படின்னா விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் ஒரு ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப் போனாவே வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க. மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு சிந்தனை இவர்கள்ட்ட இருக்கும். ஒரு விஷயத்தை பலவாறாக யோசிப்பது, சிந்திப்பது போன்ற வாய்ப்புகள் இருக்கும். இப்படி எல்லாமே இருந்து கூட ரொம்ப ஈஸியாக பெண்கள்கிட்ட போய் ஏமாந்துருவாங்க இவர்களும்.
இவங்களும்.
நான் பெண்கள்னு சொல்கிறது
நீங்கள் சொல்லிட்டீங்க ஆல்ரெடி, விளக்கம் கொடுத்துருக்கீங்க.
சொல்லிட்டேன், தாயாராக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம்.
தோழியா இருக்கலாம்.
அப்போ இவர்கள் யார்கிட்ட போயிட்டு கவனமாக
இல்லை அதே லிஸ்ட்ல வந்து லவ்வரு, மனைவி அந்த மாதிரி கூட வரும்ல.
எல்லாமே எல்லாமே நான் தான் பொதுவாக பெண்கள்.
ம் ரைட்டு.
அப்போ அவங்க விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை போய் காமிக்கக்கூடாதுன்றது தான்.
அதாவது விருச்சிக ராசிக்காரன் ஒரு பெண் பெண்ணாக கூட இருந்தால் கூட அவங்களும் பெண்கள்கிட்ட வந்து பாதுகாப்பாக தான் இருக்கணும்.
இப்போ ஆமாம், கண்டிப்பாக இருக்கணும்.
ம்
இவர்களுக்கு வந்து யார்கிட்டெல்லாம் போனால் இவர்களுக்கு ஏமாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா தனுசு ராசியை சேர்ந்தவர்கள், துலாம் ராசியை சேர்ந்தவர்கள், ரிஷப ராசியை சேர்ந்தவர்கள். இவங்க இவங்கள்ட்டெல்லாம் இவங்க வந்து கவனமாக இல்லை என்றால் கண்டிப்பாக இவர்கள் ஏமாறுவதை தடுக்க முடியாது. இப்போ இதில் ஒரு பெரிய பாயிண்ட் ஒன்று நம்ம வச்சுக்கலாம். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்க பிஸ்னஸ் பார்ட்னராக யாரையாவது சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள்ட்ட சேர்ந்தா கோவிந்தாதான்,
அப்படின்னா யாரை சொல்றது?
அந்த முடிவுக்கு வந்துடணும்.
இப்போ வந்து ரொம்ப கிளவராக இருக்கிற ராசின்னு சொல்லுவாங்கல்ல, யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க, ஏமாறவும் மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ராசிகள்
கடகம் ராசியை வச்சுக்கலாமே நம்ம.
கடகத்தை வச்சுக்கலாம்.
கடகம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இப்போ இந்த மிதுன ராசியை பற்றியோ மகர ராசியை பற்றியோ கன்னி ராசியை பற்றியோ நம்ம வந்து இது பண்ணிட்டோம். இப்போ இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யார்ட்டையும் போய் ஒட்ட மாட்டாங்க. ஆனால் ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய அந்த பாதரட்சை செருப்பை கூட தொடச்சி சுத்தம் பண்ணி உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருவாங்க. அன்புக்கு நான் அடிமை, அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். கடகம் ராசி இருக்குல்ல, இவங்க மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நம்ம பெருசாக ஒரு ஆராய்ச்சிக்கு தான் போகணும்.
அந்த அளவுக்கு சீக்ரெட்ஸ் நிறையா இருக்கும்.
மிகப்பெரிய ரகசியங்களை தன் உள்ளே அடக்கி கொண்டிருப்பவர்கள், திறமைசாலிகள், உழைப்பாளிகள். இவர்களுக்கு பாதகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றத பார்த்தோம்னா சிம்ம ராசிக்காரர்களிடம் கவனமாக இருக்கணும், மகர ராசிக்காரர்களிடம் கவனமாக இருக்கணும்.
சிம்மமும் மகரத்தையும் அவங்க கவனமாக இருந்தாங்கன்னா இவங்க ஏமாறாம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க.
இவர்களுடைய உழைப்பை இவர்கள் சுரண்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உழைப்பை சுரண்டுவதுன்னா என்ன? இவன் உழைச்சி சம்பாரித்து கொண்டு போய் சிம்மராசிக்காரன்ட்ட கொடுத்து, நீ எனக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்துரு, இதை ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுது, நான் வந்து உடனே பத்து லட்ச ரூபாயை உடனே சேர்க்க முடியாது, முதல்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேன், மறுபடியும் ஐம்பதாயிரம் இருபத்தாயிரம் கிடைக்கும் போதெல்லாம் தர்றேன், பத்து லட்சம் முழுசாக வந்தான்னா வாங்கி கொடுத்துரு.
அப்படின்னு உங்க கொண்டே கொடுப்பாங்க.
அந்த நம்பிக்கைக்கு இந்த ராசிக்காரர்களிடம் இவர்கள் போகக்கூடாது. யார்கிட்ட? சிம்ம ராசிக்காரர்களிடமும் மகர ராசிக்காரர்களிடமும் இவர்கள் போகாமல் இருப்பது நல்லது.
சிம்ம மகர ராசிக்காரங்கள்ட்ட போகக்கூடாது. இப்போ வந்து அந்த கவர்ச்சிகரமான ராசின்னு சொல்லுவாங்கள்ல, அடுத்தவங்களை கவரக்கூடிய ராசி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ராசினா இது
அடுத்தவர்களை கவரக்கூடிய ராசிங்கிறதுக்கு வந்து மீனம், தனுசு, மகரம், மேஷம், ஆமாம், ரிஷபம், துலாம், இவங்க அந்த மிதுனம்.
மீனம் தான். அடுக்கிக்கிட்டே போறீங்களா?
மிதுன ராசிக்காரங்களாம் சும்மா உட்காந்துருந்தாங்கன்னா கூட, ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கோம், ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகிறோன்னா கூட, இல்லை ஒரு கோவிலுக்கு போயிட்டோம், வெளியூருக்கு போயிட்டோம் அப்படின்னா கூட, இந்த கன்னி ராசிக்காரங்களாம் போய் தனியாக அப்படி உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த கடகம் ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் கூட பேசலாமா, பேசுனா ஏதாவது நினைப்பாங்களா, இப்படி உட்காந்துருப்பாங்க. இப்போ நான் சொன்ன அந்த ராசிக்காரர்கள் மிதுன ராசி, அந்த மகர ராசி, மீனம் ராசி, மேஷ ராசி, விருச்சிகம் ராசி. மேஷ ராசிக்காரங்கள்ட்ட வழியை வந்து மற்றவர்கள் பேசுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் எல்லார்கிட்டையுமே வந்து தானே போய் பேசி அங்கே ஒரு நட்பு வட்டத்தை உருவாக்கி கொள்வார்கள்.
தானே போய் பேசுவாங்க.
ஆனால் அது தொடருமாங்கிறது அடுத்தது. அது அவர்களுடைய தேவையையும் சூழ்நிலையும் பொறுத்தது.
நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருக்கிற இடத்த வந்து ஹாப்பியாக கலகலப்பாக வச்சுப்பாங்க வச்சுப்பாங்க.
கலகலப்பாக வச்சுப்பாங்க
ஸோ அது வந்து கண்டினியூ ஆமா ஆகுமாங்கிறது வந்து சந்தேகம்.
கண்டிப்பாக.
ம்
அதே மாதிரி இந்த தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் யார் வீட்லேயாவது இருந்தாங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து பித்ரு காரியங்கள் வந்து முழுமையாக வந்து செய்ய முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்க வீட்டில் வந்து ஒரு அகால மரணம் என்பது ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கும். இது ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன்.
தனுசு ராசியைச் சேர்ந்தவர்கள் யார் வீட்டிலாவது இருந்தாங்கன்னா, அவர்கள் வீட்டில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு அகால மரணம் ஒன்று நடந்திருக்கும். அது குழந்தை மரணமாக கூட இருக்கலாம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்களுக்கெல்லாம் எதுக்காக வந்து திதி தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லி விட்டுருப்பாங்க. அதனுடைய பாதிப்பின் காரணமாக அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு தடைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அந்த திதி தர்ப்பணங்கள் சாதாரணமாக வீட்டிலேயே வந்து திதி தர்ப்பணங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களில் போய் பண்ணுறதும் இருக்குது. அவர்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தார் மாதிரி அதை செய்து கொள்ளலாம்.
நிச்சயமா. இப்போ நீங்க
அதே மாதிரி இந்த கும்பம் ராசியை சேர்ந்தவர்கள் அவர்கள் வீட்டில் கண்டிப்பாக கன்னிப்பெண் வந்து தெய்வமாக இருப்பார்கள். கன்னி தெய்வம், குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி தெய்வங்கள் இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இவர்கள் வீட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் வந்து தெய்வமாக இருந்து அந்த வீட்டை வந்து ஆட்கொண்டுட்டு இருப்பார்கள். அதே மாதிரி நிறைய அந்த குறி சொல்கிறது, அருள்வாக்கு சொல்கிறது, இதில் வந்து மிகுந்த ஈடுபாடு இருக்கிறது. வீட்டிலேயே வந்து சின்னதாக வந்து ஒரு கல் மாதிரி வச்சு அல்லது ஒரு மரம் வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் பூசி அதை தெய்வமாக வணங்குவது, இதிலெல்லாம் வந்து கும்பராசியை சேர்ந்தவர்கள், விருச்சிக ராசி, இந்த மகரம் ராசி இவர்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை உண்டு.
கண்டிப்பா, நிச்சயமா
அதை தொடர்ந்து செய்தால் நல்லது நடக்குன்றதுக்காக சொல்கிறேன்.
அது செய்யணும் கண்டிப்பா, அது கண்டிப்பா நிச்சயம் செய்யணும்.
செய்யணும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ இந்த இந்த ராசிக்காரங்க வந்து இந்த ராசிக்காரர்கள்ட்ட வந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கும்போது, இப்போ வரிசையா ஒரு பன்னெண்டு ராசிக்குமே சொல்லிடுங்க. இந்த ராசிக்காரங்க இவங்க கூட சேர்ந்து தொழில் பண்ணாங்கன்னா நல்லது நடக்கும், இவங்க கூட இந்த ராசிக்காரங்க இவங்கள்ட்ட நட்பு வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்கும். அது மாதிரி வந்து ஒரு சாதகமான ராசி, இப்போ இப்போ ஒரு மேசத்துக்கு சாதகமான ராசினா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்லை, நாம் வந்து சாதகமாக அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது அப்படின்னு சொன்னால் இது ஒரு பொதுவான கருத்தாக போயிடும். ஆனால் ஒரு பார்ட்னர்ஷிப் செய்யணும். அல்ல பார்ட்னர்ஷிப் என்பது திருமண வாழ்க்கையையும் கூட குறிக்கும், அல்லது ஒரு நீண்டகால நட்பு தேவைகள் அதை குறிக்கும். நீங்கள் அப்படி செய்யணுன்ற முடிவுக்கு வந்துவிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து அதில் மூன்றாம் இடமும் ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் என்ன சொல்லுதுன்றதை பார்த்து நாம் யாரு கூட பார்ட்னர்ஷிப் இருக்கணும்னு முடிவு பண்ணுறோமோ அவர்களுடைய ஜாதகத்தில் இதற்கு இது ஒத்து வருமா அப்படின்றத பார்த்து அப்படி செய்தால் மட்டும்தான் சரியாக இருக்குமே தவிர, மேலோட்டமாக இப்போ சொல்லுவாங்க, எப்பயுமே எந்த ராசிக்கும் ரெண்டாவது ராசி நல்லது செய்யும், ரெண்டாவது நட்சத்திரம் நல்லது செய்யும், அதை வந்து எந்த அளவுக்கு பண்ணுன்றதை வந்து சுய ஜாதகம் தான் முடிவு செய்யணும்.
நிச்சயமா,
அதனால் சுய ஜாதகத்தினுடைய அளவுகோல், அந்த தன்மை, தசை, புத்தி, அந்த புத்தியினுடைய சார நிலைகள் இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும்.
கண்டிப்பா, நிச்சயமா. அனுபவ ரீதியா ஜோதிடம் சார்ந்து ராசிகள் சார்ந்து பல்வேறு விடயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி.